அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பு வணக்கங்கள் மீண்டும் உழவனை உலகம் வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என நீங்கள் எண்ணினால் விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள் மேலும் கூடுதல் காணொளிகளுக்கு சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி வலையொலியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள் இந்த காணொளி உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நீங்கள் எண்ணினால் காணொலியினை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு பகிருங்கள் நாம் இப்போ இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிலம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு அருமையான நஞ்ச நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரடி விற்பனை நிலத்தின் உரிமையாளரே நேரடியாக அவருடைய நிலத்தினை விற்பனை செய்கிறார் உரிமையாளர் தொடர்பு அலைபேசியின் வந்து திரை மற்றும் விளக்க உரையில கொடுத்துருக்குறோம் நீங்கள் இந்த நிலத்தை நேரில் பார்க்கணும்னாலும் சரி இல்லை இந்த நிலத்தை பற்றிய கூடுதல் தகவல் வேண்டுமென்றாலும் சரி கொடுக்கப்பட்டுள்ள உரிமையாளர் தொடர்பு அலைபேசியினை தொடர்பு கொள்ளுங்கள் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா வளமான நஞ்சை நிலம் இந்த நிலத்தில் தண்ணீர் வளமிக்க கிணறு ஒன்று அமைஞ்சிருக்கு இலவச மின்சார இணைப்பு வசதி இருக்குது மோட்டார் வசதி இருக்குது இந்த கிணறு வந்து பார்த்திங்கன்னா தனி கிணறு இந்த கிணத்துல பங்காளிகள் யாரும் கிடையாது இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூரில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஈசிஆர் சாலையிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு ஜிஎஸ்டி ரோட்டில் மதுராந்தகத்திலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு நாம் இந்த இரண்டு வழியாகவும் இந்த நிலத்தினை வந்து சென்றடைய முடியும் ஈசிஆர் சாலை வழியாகவும் போகலாம் அதே சமயம் ஜிஎஸ்டி சாலை வழியாகவும் இந்த நிலத்தை வந்து நம்ம சென்றடைய முடியும் செய்யூர் பத்திரப்பதிவு அலுவலகத்திலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஏரியை ஒட்டி முதல் நிலமாக அமைஞ்சிருக்கு நேரடி வழிப்பாதை கிடையாது இந்த ஏரிக்கரை மூலமாக தான் நாம் வந்து நிலத்தினை வந்து சென்றடைய முடியும் ஏரிக்கரையிலிருந்து இறங்கின உடனே முதல் நிலமாக இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு சாலையிலேருந்து ஏரிக்கரையில் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் பயணித்து நாம் வந்து இந்த நிலத்தினை சென்றடைய முடியும் இதே போன்று நீங்கள் வந்து ஒரு உரிமையாளராக இருந்தாலும் சரி இடைத்தரகராக இருந்தாலும் சரி உங்கள் கிட்ட விவசாய நிலம் வணிக நிலம் வீடு வீட்டுமனை போன்றவை விற்பனைக்கு இருந்தால் உங்களது விற்பனை தகவல்களை நமது வலையொலியில் நீங்கள் பதிவிட விரும்பினால் எங்களை எட்டு இரண்டு இரண்டு சுழியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற அலைபேசி எண்ணில் அலையுங்கள் மொத்தம் ஒரு ஏக்கர் ஐம்பத்தாறு சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு ஒரே ஒரு உரிமையாளர் பத்திரங்கள் எல்லாம் தெளிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க இருந்தாலும் நீங்கள் நிலத்தை வாங்குறதுக்கு முன்னால் உங்கள் தரப்பில் பத்திரங்களை தெளிவாக சரிபார்த்து கொள்ளுங்கள் இந்த விற்பனையில் விற்பனையாளருக்கும் வாங்குபவருக்கும் இடையில் நடைபெறும் நடைபெறும் எந்தவித தகவல் பரிமாற்றத்திற்கும் பண பரிமாற்றத்திற்கும் வலை ஒளி பொறுப்பு இந்த நிலத்தோட விலை வந்து ஒரு சென்ட்டு பதினோராயிரம் சொல்கிறாங்க இந்த விலை வந்து இறுதியான விலை இல்லை நீங்கள் நிலத்தை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நேரடியாக கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்முடைய வலையொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே நிலத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசி எண் போன்றவை உங்களுடைய அலைபேசிக்கு வந்து சேர வேண்டும் என நீங்கள் விரும்பினாலும் சரி இல்லை நீங்கள் குறைஞ்ச பரப்பளவில் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் பிரித்து வாங்குவதற்கு கூட்டாளிகளை தேடுறீங்க அப்படின்னாலும் சரி நம்முடைய கட்டண உறுப்பினர் திட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள் நீங்கள் கட்டண உறுப்பினர் திட்டங்கள் பற்றி தெளிவாக அறிந்து கொள்வதற்கு மேலே ஐ பட்டனில் மற்றும் விளக்க உரையில் லிங்க் கொடுத்துருக்குறோம் போய் செக் பண்ணி பாருங்கள் எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன் மீண்டும் நல்லதொரு விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் வாழ்க வளத்துடன் நன்றி வணக்கம்